வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். அசுரர்கள் தேவர்களுக்கு பல்வேறு விதங்களில் தொல்லைகள் கொடுத்ததால் தேவர்கள் தங்களை காப்பாற்றுமாறு சிவபெருமானிடம் முறையிட விரும்பி அவரை நாடிச் சென்றனர். ஆனால் சிவபெருமானோ கடுமையான தவத்தில் இருந்தார். தவத்தை கலைக்க ஒரே வழி மன்மதன் சிவபெருமான் மீது பாணத்தை ஏவுவது மட்டுமே. மன்மதனுக்கு இதில் சம்மதம் இல்லை என்றாலும் தேவர்களின் துயர் துடைக்க வேறு வழியில்லாததால் சிவபெருமான் மீது மன்மத பாணத்தை ஏவினான். தவம் கலைந்துவிட சிவபெருமானின் நெற்றிக்கண் பார்வைப்பட்டு மன்மதன் எரிந்து போனான். இந்த நிகழ்வு நடைபெற்ற திருக்கோயில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மன்மதனை இழந்த ரதிதேவி கடும் தவம் இருந்தாள். இதனால் மனம் இளகிய சிவபெருமான் மன்மதனை உயிர் பெற்று எழச் செய்த இடம் பூவாளூர் திருமூலநாதன் உடனுறை குங்கும சௌந்தரி அம்மன் திருக்கோவில் ஆகும். பொதுவாக சைவ வைணவ திருக்கோயில்களில் இறைவன் இறைவி சன்னதிகள் தனித்தனியே அமைந்திருப்பது வழக்கம். ஆனால் இக்கோவிலில் இறைவன் கல்யாண கோலத்தில் இருப்பதால் இறைவியின் சன்னதி இறைவன் சன்னதிக்கு இடதுபுறத்திலேயே அமைந்துள்ளது சிறப்பு. இங்கு தூய வெள்ளை நிறத்தில் கோவிலின் மேற்கு சுவரில் வாரண விநாயகரும் அவருக்கு அருகில் மற்றொரு விநாயகரும் எழுந்தருளி உள்ளனர். புத்திர தோஷ நிவர்த்தி மற்றும் வியாபார மேன்மை அடைய வெள்ளை வாரண விநாயகர் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இங்கு தனி சன்னதியில் வள்ளி தேவசேனா சமேதராய் வேலுடனும் 6 தலைகளுடனும் எழுந்தருளி சுப்பிரமணியர் காட்சியளிக்கின்றார். அருணகிரிநாதர் பூவாளூர் திருத்தலத்தில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். பூவாளூர் திருப்புகழ். காலன் வேற்கணை யீர்வாளாலமோ நேர்க நாற்கொலை சூழ்மா பாவிகள் காம சாத்திர வாய்ப்பாடேணிகள் எவரேனும் காதலார்க்கும் வினாவாய் கூறிகள் போக பாத்திர மாமூதேவிகள் காசு கேட்டிடுமாயாரூபிகள் அதிமோக மாலை மூட்டிகள் வானூடே நிமேர் ஆனை போல் பொற நேரே போர்முலை மார்பு காட்டிகள் நானா பேதகம் என மாயா மாபராக்கிகளோடே சீரிய போது போக்குதலாமோ நீயினி வாயனா பரிவாலே ஆள்வதும் ஒரு நாளே வாயனா பரிவாலே ஆள்வதும் ஒரு நாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை. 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 பாலராத்திருவாயாலோதிய ஏடு நீர்க்கெதிர் போயே வாதுசெய் பாடல் தோற்றிரு நாலாமாயிர சமன்மூடர் பாரின் மேற்கழு மீதே ஏறிட நீரிடாத்தமிழ் நாடீடேறிட பாதுகாத்தருளாலே கூனிமேரிறையோனும் ஞாலமேத்திய தோர் மாதேவியும் ஆலவாய்ப்பதி வாழ்வா மாறெனு ஞான பாக்கிய பாலா வேலவ மயில் வீரா ஞான தீட்சித சேயே காவிரி ஆறு தேக்கிய கால்வாய் மாமழ நாடு போற்றிய பூவாளூருறை பெருமாளே. நாடு போற்றிய பூவாளூருறை பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.